எல்லாருக்கும் வணக்கம். மக்கானாவை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறேன். இது வந்து தாமரை விதையில் வர்ற முத்து. அந்த முத்துக்களை உள்ளே பார்த்தீங்கன்னா, உடச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், வெள்ளை வெள்ளையான்னு. நம்ம காய வச்சு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி வரும். சின்னவங்கள இருந்து பெரியவங்கள இருந்து இது சாப்பிடலாம். சக்கரைக்காரவங்க, ப்ரெஷர்காரவங்க எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப நல்லதும் கூட. இந்த எலும்பு வீக்னஸாக இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நாங்களாம் சின்ன வயசுல பிஞ்சிலே பிடுங்கி பிடுங்கி சாப்பிடுவோம் விதையெல்லாம். இன்னைக்கு இதை வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு மூணு கீத்து தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன், சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, வேண்டாட்டி விட்டுறலாம். ஆனால் இது போட்டிங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கிரேவி. நிலக்கடலை பருப்பு இது கொஞ்சமாவது போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா நல்லா அந்த கடலெண்ணெய் டேஸ்ட்டு, அந்த வாசனை வரும். நல்லா கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றினாலும் நிறைய எண்ணெய் வர்ற மாதிரி அப்படியே கக்கிக்கிட்டு நிற்கும். அதனால் அதில் கொஞ்சம் நான் சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூனு கசகசா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு மூணு தக்காளி எடுத்து தக்காளியை அரைச்சி வச்சிருக்கோம். இந்த பக்கம் அடுப்பத்தை வச்சு விட்ருக்கிறேன். பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். நெய் விட்டுக்கோங்க. இந்த மக்கானாவை இந்த நெய்யிலே வறுத்து எடுத்துடணும். அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கலர் மாறி வரும் பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாறி வந்தாலே போதும். இப்போ அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இங்கே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் போல் சீரகம், ஒரு துண்டு பட்டை, நட்சத்திரப்பூ, கிராம்பு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணால் பெரிய வெங்காயம் ஒன்று, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல்லு பூண்டு மட்டும் நச்சு போட்டிருக்கிறேன். வெங்காயம் வந்து முடிஞ்சது நல்லா பொன்னராக வர வந்துட்டு வதக்கிடுங்க. பாருங்கள், இப்போ நான் எவ்வளோ வெங்காயம் போட்டேன் பாருங்கள், நல்லாவே சுருண்டு வந்துருச்சு. நல்லா சுருண்டுருச்சு. இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள் நான் சேர்க்குறேன். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. அரைச்சி வச்சுருக்கோம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூனு கொத்தமல்லி தூள், தேவையான அளவு கல் உப்பு, மிளகா மல்லி எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சு வத்தி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அண்ணன் தொட்டி இது வேகணும். வேகட்டும். இந்த மாதிரி வரந்தொட்டி வேகணும் இந்த மசாலா. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். கெட்டி வச்சுக்கோங்க. இது வந்து கொதித்து வத்தையில் நல்லா கெட்டி வந்துடும். இப்போ நம்ம மூடி வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதித்து அடுப்பை குறைச்சி வச்சேன். கொதித்த உடனே குறைச்சி வச்சுருங்க. குறைச்ச உடனே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கசஞ்சு வரும் எண்ணெய். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வறுத்து வச்சுருக்கிற மக்கானவை இதில் சேர்த்துக்கணுங்க. அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு ரெண்டு கருவேப்பிலை இணுக்கு போட்டுட்டு கிண்டி விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளவுதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், செம்மையாக வந்து நிற்கிது. எண்ணெய் எல்லாம் கசிஞ்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கிரேவிக்கு சப்பாத்தி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் சப்பாத்தி போட்டுட்டு இருக்கிறேன். இப்போ குருமா ரெடி. அப்புறம் நல்லா சாஃப்டான சப்பாத்தி ரெடி.
makhana கிரேவி எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லது உடம்புக்கு. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிட போகிறோம். மக்கானாவை வச்சு ஒரு கிரேவி, அதுக்கு சப்பாத்தி. இது அவ்வளோ அருமையாக இருக்குங்க, செம்மையாக இருக்குதுங்க. சான்ஸே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம முந்திரி பாதாம் கசகசெல்லாம் போட்டதுனால செம்மையாக இருக்குதுங்க. சப்பாத்தியே சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. சப்பாத்தியும் சாப்பிட்டா இருக்குது, மக்கானாவும் சாப்பிட்டா இருக்குது, கிரேவி அதை விட அல்டிமேட்டாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
எங்க சப்பாத்தி
ம் ஏன்பா போதும்பா, நிறைய சாப்பிட்டு உங்க அம்மாவோட குருமா ஒரு வித்தியாசமாக செஞ்சிருக்கிறாங்க.
என்ன குருமான்னு சொல்லுங்க.
அது என்னமோ மக்கரோன்னு சொல்கிறாங்க. ஆனால்
மக்ரோன் இல்ல, தாமரை விதையில இருந்தா மக்கானால செஞ்சாங்க. எப்படி இருக்கு டேஸ்ட்?
தாமரை விதை அது. அதாவது இவ்வளோ நாள் அம்மா வந்து நாங்கள் வீட்டில் தான் இருக்கேன், இவங்க சாப்பிட்ற டெய்லியும் சாப்பிட்றேன், எப்பயுமே ஏதாவது டிஷ் செய்வாங்க, நல்லா இருக்கும். ஆனால் இந்த டிஷ் என்னமோ நான் இது வரை எங்கேயுமே டேஸ்ட் பார்த்தது வெளியெல்லாம். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். நான் அதுக்கு எனக்கு அஞ்சு சப்பாத்தி ஜாஸ்தி, அதுக்கு மேலே வந்து ஏழு சப்பாத்தி பக்கம் சாப்பிட்ருக்கேன். ஸோ அதுக்கு என்ன காரணம்னா இந்த மக்கரோன் ஒரு ஐட்டம் செஞ்சுருக்க வித்தியாசமாக இது பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட கிடையாது. ஏன்னா சொல்கிறேன்னா இவங்க பண்டாங்கனுக்காக சொல்ல உண்மையாக அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருந்துச்சு. தியாவே நாலஞ்சு சப்பாத்தி சாப்பிட்டா அம்மா டிஃப்ரெண்டா இருக்கு டிஃப்ரெண்டா இருக்குன்னு சாப்பிட்டா நல்லாவே இருந்துச்சு. ஆக்சுவலா makhana வந்து நிறைய ஃப்ரை பண்ணி ஸ்நாக்ஸ் மாதிரி தான் குழந்தைங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த குருமா சப்பாத்திக்கு சூப்பரா இருந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இது என்னன்னா நீங்கள் விஐபி ஃபங்க்ஷனில் மட்டும்தான் இந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி டேஸ்ட் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ஆனால் அந்த அளவுக்கு நிறைய நல்லா இருக்கு, நல்லா செஞ்சிருக்காங்க, சூப்பராக இருக்கு. நான் உண்மையை சொல்கிறேன்.
பாருங்க, ரொம்ப நேரமாக எல்லாருமே சாப்பிட்டுட்டு செம்மையாக இருக்குது அம்மாச்சி, சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு எங்கள் தி தியா சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அவங்க அம்மா பானு சாப்பிட்டுட்டு செம்மையாக இருக்குது, எப்படிம்மா செஞ்சானு. அதே மாதிரி அருணும் சாப்பிட்டுட்டு செம்மையாக இருக்குதுங்கம்மா. அதாவது பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் கூட இந்த மாதிரி இருக்குமான்னு தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என்ன வச்சு செஞ்சீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்புறம் முக்கியமாக எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி சமையலாமா, இதே குழம்பாமா, இதே காய்கறியான்னு கேட்குறவங்க கண்டிப்பாக எல்லாம் வந்து பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். makhana இது வந்து தாமரை விதையிலேருந்து செய்கிற ஒரு ஃபுட்டு. ஸோ அதனால உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது, நல்ல குளிர்ச்சியானது. ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான டிஷ்ஷு செஞ்ச மாதிரியும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.